எல்லோருக்கும் வணக்கம். இப்போ நம்ம thirukural ல எழுபத்தி ஒன்பதாவது அதிகாரமா வர்ற natpu அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து ஒரு குறளை பற்றி பார்க்க போறோம். புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும். புணர்ச்சி பழகுதல், ஒருவரோடு natpu கொள்வதற்கு பார்த்தல் பேசுதல் போன்றவை வேண்டா வேண்டாம். உணர்ச்சிதான் ஒத்த எண்ணங்களே, நட்பாம் கிழமை தரும், நட்பாகிய உரிமையை கொடுக்கும். ஒருவரோடு ஒருவர் natpu பாராட்டன்னா அவங்ககிட்ட நெருக்கமோ அடிக்கடி பழகுவதோ அவசியம் இல்லை. அவங்களுடைய உள்ளத்தின் ஒத்த உணர்ச்சிகளே நட்பாகிய உரிமையை தந்துவிடும் அப்படிங்கிறது தான் valluvar குறளோட அர்த்தம். நட்புங்கிறது ஒரு உன்னதமான விஷயம். ஒருத்தரோட உண்மையான குணம் தெரியணும்னா அவருடைய நண்பர்களை பார்த்தாலே தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. நட்புக்கு வயசு, மொழி, இனம், நாடு இப்படி எந்த எல்லையிலுமே இல்லை. ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிறதுனால ஏற்ப ஏற்படுறதுதான் natpu. வீட்டுக்கு எல்லை இருக்கு, ஊருக்கு எல்லை இருக்கு, ஆனா நட்புக்கு எல்லையே கிடையாது. அதுக்கு ஒத்த உணர்ச்சி தான் வேணும். இதை வந்து நம்ம கோப்பெருஞ்சோழனுடைய கதையிலிருந்து கூட தெரிஞ்சுக்கிடலாம். கோப்பெருஞ்சோழன் வந்து முற்கால சோழ பரம்பரையை சேர்ந்தவர். அவர் வந்து உறையூரை தலைநகராக கொண்டு ஆட்சி செஞ்சு வந்தாரு. அதாவது இப்போதைய திருச்சி நகரம். அவர் வந்து நிறைய புலவர்களை ஆதரிச்சாரு. அவர் ரொம்ப சிறந்த மன்னனா இருந்தாரு. அவரே ஒரு சிறந்த புலவராகவும் இருந்தாரு. அவருடைய புகழ் வந்து எங்கேயும் பரவி இருந்தது. குறுந்தொகை, புறநானூறு போன்ற சங்க நூல்கள்ல எல்லாம் அவரை பற்றி பேசப்படுது. புலவர் அப்படி இருக்கும்போது பிசிராந்தையார்னு ஒரு புலவர் பாண்டிய நாட்டுல இருந்தாரு. அவர் வந்து கோப்பெருஞ்சோழனோட natpu கொண்டிருந்தாரு. ஆனா அவங்க வந்து ஒருத்தர் ஒருத்தர் பார்த்ததே இல்லை, பார்க்காமலேயே natpu கொண்டிருந்தாங்க. கோப்பெருஞ்சோழனுடைய பெருமைகளையும் அவனுடைய நாட்டு வளத்தையும் pisiranthaiyaar வந்து பாடி புறநானூற்றுல பாடியிருக்காரு. அப்படி இருக்கும்போது கோப்பெருஞ்சோழனுக்கு இரண்டு மகன்கள் இருந்தாங்க. அவங்க ரெண்டு பேரோடையும் மன்னருக்கு கருத்து வேறுபாடு ஏற்பட்டுச்சு. அவங்க வந்து அவங்களே ராஜாவாகணும்னு விரும்பினாங்க. ஆனா ராஜா அதுக்கு சம்மதிக்கல. பல காரணங்கள் இருந்திருக்கலாம். அப்ப ராஜா வந்து அவங்களோட போர் தொடுக்கும் முயற்சியில ஈடுபட்டாரு. உடனே pisiranthaiyaar இருக்காரு, அவர் வந்து மன்னருக்கு செய்தி அனுப்பினாரு. அதாவது நீங்க வந்து இதுல தோ தோத்து போயிட்டீங்கன்னா உங்க பெருமை குறையும், நீங்க ஜெயிச்சு உங்க மகனை கொன்னீங்க கொன்னுட்டீங்கன்னா வாரிசு இல்லாம நாடு ஆகிரும், அதனால நீங்க வந்து மண் பிள்ளைகளோட போர் தொடுக்கிறத நிற்பாட்டணும் அப்படின்னு சொன்னாரு. உடனே நண்பரோடைய வேண்டுகோளுக்கு இணங்கி கோப்பெருஞ்சோழரும் போரை நிறுத்திட்டாரு. அவர் வந்து வடக்கிருந்து உயிர் நீக்க முடிவு செஞ்சாரு. வடக்கு இருக்கிறதுனா அந்த காலத்துல வந்து வடக்கு நோக்கி அமர்ந்து அன்ன ஆகாரமின்றி அப்படியே உயிரை விட்டுருவாங்க. அப்படி அமர்ந்திருக்கும் போது அவருடைய பலரும் அவருடைய உதவியாளர்கள் நிறைய பேர் அவரோட வடக்கிருக்க முன் வந்தாங்க. அவர் அதுல ஒரு இடம் வந்து தன்னுடைய நண்பருக்காக பிசிராந்தையருக்காக ஒரு இடத்தையும் ஒதுக்கி வச்சிருந்தாரு. எல்லாரும் ஆச்சரியப்பட்டாங்க. ஆனா சரியா அதே நேரத்துல மன்னர் இறக்குற நேரத்துல அவரும் வந்து அவரோட வடக்கிருந்து பிசிராந்தையாரும் உயிரை விட்டாரு. எப்படிப்பட்ட நட்பு இது! அவங்க ரெண்டு பேருக்கும் ஒத்த உணர்ச்சி இருந்ததுனாலதான் இவர் உயிரை விட போறத அறிஞ்சு அவரும் வந்துட்டாரு. இந்த நட்பு தான் உயர்ந்த நட்பு. இதைத்தான் valluvar உம் புணர்ச்சி பழகுதல் வேண்டா, உணர்ச்சிதான் நட்பாம் கிழமை தரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரி, நாளைக்கு பார்ப்போம்.